அல்லாஹ் ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்க என்று அழைத்தா கூட போறான் இல்ல மனிதன். மனிதன் நன்றி கெட்டவன் அல்லாஹ் சொல்லிட்டான். இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மத். அம்மா பஅத். فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن ربهم بهم يومئذ لخبير. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من لم يشكر الناس لم يشكر الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக.
புனித ஜும்மாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நல்ல மனிதர்களுடைய, உயர்ந்த மனிதர்களுடைய பண்புகளில் ஒரு பண்புதான் நன்றி உள்ள குணம். இதற்கு சொல்லுவது அரபியில் ஷுக்குர், நன்றியோடு வாழக்கூடியது. இந்த நன்றி என்ற குணம் இருக்கிறதே, அது பரம்பரையை பாதுகாக்கும். நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்தால் அல்லாஹ் பரக்கத் செய்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நன்றியை பற்றி சொல்லும் பொழுது குதிரையை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றார். குதிரை எந்த அளவு நன்றி உள்ளது. வல்ஆதியாதி தபஹா, மூச்சு திணற ஓடும் குதிரைகள் மீது சத்தியமாக. எஜமானனை ஏத்திட்டு அந்த குதிரை மூச்சு திணற ஓடும். குதிரை என்றாலே, குதிரை படை என்றாலே தெரியும், அது தனக்காக அல்ல, எஜமானனுக்காக, படைக்காக, ஒரு நன்றியுள்ள ஒரு மிருகம். வல்ஆதியாதி தபஹா, முதல்ல அல்லாஹ் சத்தியம் செய்கிறார், மூச்சு திணற ஓடும் குதிரைகள் மீது சத்தியமாக. ஃபல்மூரியாதி கத்ஹா, குதிரை ஓடும் பொழுது என்ன செய்யும்? அதனுடைய காலில் நெருப்பு பொறி வெளியாகும். அவ்வளவு வேகமா ஓடும் குதிரை. அந்த நெருப்பு பொறி வெளியாக கூடிய குதிரைகள் மீது சத்தியமாக. மூன்றாவது ஃபல்முகீராதி சுப்ஹா, அதிகாலையில சுபஹ் நேரம், சஹர் நேரம் எழும்பிடும் குதிரை. அந்த சுபகுடைய நேரம் திடீர் தாக்குதல் செய்யும். இப்ப நீங்க குதிரைய மூணு மணிக்கு எழுப்பாட்டினாலும் எழும்பி ரெடி ஆயிரும். அது கொஞ்சம் தூங்குவோம் இல்லை, திடீர் தாக்குதல் செய்யும் அதிகாலையில் இந்த குதிரைகள் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்றார். நான்காவது ஃபவஸத்ன பிஹி ஜம்ஆ, இந்த குதிரைகள் இருக்கிறே படை நடுவுக்கு போயிடும், பயந்து நிக்காது. எங்கேயும் ஓரத்துல முன் குதிரையை விட்டுட்டு பின் குதிரை இல்ல, படை நடுவுக்கு போயிடும். ஃபவஸத்ன பிஹி ஜம்ஆ, இந்த குதிரையுடைய நான்கு விடயங்கள் அல்லாஹ் சொல்லிட்டு இப்ப மனிதனை பத்தி சொல்றான். இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் ரப்புக்கு நன்றி கெட்டவன். ஒரு வார்த்தையில் அல்லாஹ் சொல்லிட்டான், மனிதன் ரப்புக்கு என்ன, இவ்வளோ படைச்ச அல்லாஹ், இவ்வளோ ரிசிக் தந்த அல்லாஹ், போய் சிலையை வணங்குறான் மனிதன்.
அல்லாஹ் ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்க என்று அழைத்தா கூட போறான் இல்ல மனிதன். மனிதன் நன்றி கெட்டவன் அல்லாஹ் சொல்லிட்டான். இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு நன்றியுடையவர்களாக முதல் நாங்க மாறோம். தொழுகை இல்லாதவங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா யார்கிட்ட போய் சொல்ல போறீங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா யார்கிட்ட கதைக்க போறீங்க போய்? இன்றைக்கு முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு பிரச்சனை வருது. பிரச்சனை வந்தா என்ன செய்றீங்கன்னு கேட்டா பிரச்சனையை தீர்க்கிறது போத்தல், குடிச்சா மறதி அப்படியே. எங்களுக்கு அது இல்லையே, நாங்க முஸ்லீம்கள். எங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனை வரும் சகோதரர்களே, நோய் வரும், துன்பம் வரும். மக்கள்கிட்ட சொல்ல இயலாதே, மக்கள்கிட்ட சொன்னா ஜோக்கு கெடுத்துடுவாங்க, ஓவனுக்கு வரத்தான் போகணும்ன்றுவாங்க. மனிதன் அப்படித்தான், மனிதனுடைய இயல்பு அது. மிருக கோணம் சிலது இருக்கு மனிதனிடத்துல. மற்றவர்களுடைய கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறது, மற்றவன் கஷ்டத்தை பார்த்து என்ன செய்யறது? ஆ, பிசினஸ் லொஸ்டாமே, அல்ஹம்துலில்லாஹ். அவன் பிசினஸ் லொஸ்டண்டா நீ அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதா? இன்னால் இல்லா சொல்லி துவா கேளு, அவன் நல்லா முன்னு போட்டு. மனிதனிடத்தில் எங்கட பிரச்சனைகளை ஒரு நாளும் சொல்ல இயலாது. ஆனா எங்கட பிரச்சனைகளை சொல்லலாம் ஒரே ஒரு அல்லாஹ் இடத்துல மட்டும்தான். மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவன். ஏன்? வசதிகள் செல்வம் வரும் பொழுது அல்லாஹ் மறந்துடுவான். வசதி வரும் பொழுது, செல்வம் வரும் பொழுது அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? மனிதன் மறந்துடுவான். அல்லாஹ் ஒரு நாளும் சகோதரர்களே, முஸ்லீம்கள் அல்லாஹ் கைவிடல. இப்ப நாங்க இந்த நூற்றாண்டுல தானே பார்த்துட்டு இருக்கிறோம் முஸ்லீம்கள் கஷ்டப்படுறது. எங்கட காலம் என்னமோ நசீபு கெட்ட காலம். ஆ? துருக்கியுடைய ஒரு ஹோட்டல்ல எழுதிருந்துச்சாமே ஒரு கதை உண்டு. அந்த ஹோட்டல்ல எழுதிருந்துச்சாம், துருக்கியோட ஹோட்டல்ல நீங்க சாப்பிடுங்க பேரன் பில் கட்டுவார் அப்படின்னு. நீங்க ஹோட்டல்ல வந்து சாப்பிடுங்க, பில் கட்டுறாள் யாரு? உங்களோட பேரன் கட்டுவார் பில். இவர் நல்லா போய் சாப்பிட்டீங்க. சாப்பிட்டதுக்கு பிறகு ஓனர் பில்லை கொண்டு வந்து கொடுத்தார். இவர் காட்டினாராம், எழுதிருக்கீங்களே நீங்க சாப்பிடுங்க பேரன் பில் கட்டுவார். ஓனர் சொன்னானா, நீங்க பேரன், உங்களோட அப்பா சாப்பிட்டுட்டு போயிட்டார் ஃப்ரீயா, கட்டுங்க பில்லு. கண்ணியமிக்க சகோதரர்களே, நமது மூதாதையர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் கொடுக்காத ஒன்று இல்லை. நமது மூதாதையர்கள் இப்படி வாழல்ல, பத்து டாலர் நூறு டாலரை கணக்கு பார்த்து வாழல்ல. எங்கட மூதாதையர்கள் சாப்பிட்ட சாப்பாடு வேற, திருமணங்கள் வேற, அல்லாஹ் கொடுத்தது வேற நம்ம மூதாதையர்களுக்கு. ஒன்றே ஒன்ற உதாரணத்துக்கு சொல்றேன், முகலாய மன்னர்கள் எங்கட பக்கத்து நாடா இல்ல இந்தியா, இந்தியாக்காரங்க இருக்கிறாங்க இல்லையா? கொஞ்சம் வரலாற்றை எடுத்து பார்க்கணும் நீங்க, எவ்வளவு இப்படி வாழ்ந்தாக்கலாம் நாங்க.
முகல் மன்னர்கள் அல்லாஹ் முழு ஹிந்துஸ்தானையும் முஸ்லிம்களுக்கு தான் அல்லாஹ் கொடுத்து வச்சிருந்தார். ஹிந்துஸ்தான்ங்கிறது இந்த டில்லி, இந்த பொம்பை, கல்கத்தா மட்டுமல்ல. ஹிந்துஸ்தான்ங்கிறது டில்லியிலிருந்து தொடங்கி மெட்ராஸ்ல இருந்து தொடங்கி கடைசி போர்டர் ஆப்கானிஸ்தான் போர்டர், இங்கால பங்களாதேஷ் போர்டர், அங்கிட்டு பர்மா போர்டர், இது அவ்வளவு முஸ்லிம்கள் தான். எப்படி இருந்திருக்கும்? இத முதல் முதலா மங்கோலி, அதாவது முகல் ஆட்சியை கொண்டு வந்ததுதான் பாபர். எங்களுக்கு பாபர் மசூதி மட்டும் தெரியும், பாபர் மஸ்ஜித். இந்த பாபர் ரஷ்யால இருந்து வந்தவர். பாபருடைய வாப்பா ஜங்கீஸ் கான் ஃபேமிலி, மங்கோலியர்களுடைய ஃபேமிலி பாபர். பாபருடைய உம்மா தைமூர் துக்ளக்குடைய ஃபேமிலி, துருக்கி ஃபேமிலி. பாபர் இந்தியாவுக்கு வந்து அப்பொழுது முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஆர்ட்லரி, வேற யாருக்கும் தெரியாது. டில்லியை கைப்பற்றினார் பாபர். நீங்க டில்லிக்கு போனா தெரியும் எப்படி முஸ்லீம்களுடைய சூழல் அல்லாஹ் கொடுத்தார். அதான் சொல்லவார், அல்லாஹ் கொடுக்காம விட இல்ல. பாபர் ஆட்சி செய்தார். பாபருடைய ஆட்சியின் பொழுது இந்தியா கொடிகட்டி பறக்குது. பாபருடைய மகன் தான் ஹுமாயூன். பாபருடைய மகன் யாரு? ஹுமாயூன். பாபர் தன்னுடைய மௌத்துக்கு பிறகு ஆட்சியை கொடுத்தார் ஹுமாயூன் ஆட்சி இந்தியா, முழு இந்தியா. டில்லி தான் தலைநகரம், தில்ஹி, தில்ஹி தான் பேர். ஹுமாயூன் கொஞ்சம் சாஃப்டான ஆள். பாபர் சக்கராத்ல வசிய செஞ்சாரு. மகன் ஹுமாயூனை பார்த்து, ஹுமாயூன் தம்பிமாரை கொஞ்சம் கவனிச்சுக்க. தம்பிமாருக்கு பிரிச்சு கொடுத்தார். குஜராத், பீகார், பங்கால் இவனெல்லாம் சேர்ந்து ஹுமாயூனை கொல்ல வந்துட்டார் கடைசியில தம்பிமாரெல்லாம். உடனே ஹுமாயூன் டில்லியை விட்டுட்டு ஓடுறார். எங்க ஓடுறார்? பக்கத்து நாடு பாரிஸ், முஸ்லீம்களோட அப்ப ஷாஹுடைய ஆட்சி. கொஞ்சம் அந்த காலத்தை யோசிச்சு பாருங்க, எப்படி முஸ்லீம்கள் வாழ்ந்திருப்பாங்க. இன்றைக்கு பலஸ்தீன்ல ஒரு சாப்பாடு கொடுக்கறதுக்கு வக்கில்ல, தைரியம் இல்ல. முஸ்லீம்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க இந்தியாவில். இப்ப ஈரானுடைய மன்னர் ஷா என்ன செய்யறாரு? ஹுமாயூனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கிறார் அங்க ஹமீதா பேகம். ஹுமாயூனுக்கும் ஹமீதா பேகத்துக்கும் கிடைச்ச பிள்ளைதான் ஜலாலுத்தீன் அக்பர். ஜலாலுத்தீன் அக்பர். ஹுமாயூன் திரும்ப டில்லிக்கு வாரார், வந்து ஆட்சியை கைப்பற்றார். ஹுமாயூன் மரணித்ததோட ஆட்சிக்கு வந்தார் அக்பர். ஜலாலுத்தீன் அக்பர் என்றா பதினாலு வயதுல எங்கட பிள்ளைக்கு என்ன தெரியும்? பதினாலு வயசுல எங்கட பிள்ளைக்கு சுபோத்தொலை கூட தெரியும், எழுப்பாட்டப்படா பிள்ளை படுக்கட்டும் தூங்கட்டும் பிள்ளை. பதினாலு வயசுல ஜலாலுத்தீன் அக்பர் சிம்மாசனத்துல முழு இந்தியாவை ஆள்றதுக்கு அல்லாஹ் கொடுத்தான் பதினாலு வயசுல ஜலாலுத்தீனுக்கு.
அல்லாஹ்வுக்கு நன்றியா நடந்தா அல்லாஹ் நன்றியோ நடப்பான். சகோதரர்களே, பதினாலு வயதிலிருந்து ஜலாலுத்தீன் அக்பர் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் இந்தியாவை ஆண்ட மன்னன். எப்படி இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும் ஜலாலுத்தீன் அக்பர்? ஆனா ஜலாலுத்தீன் அக்பர் நன்றி கெட்டவனாக மாறினார். நீங்க இந்தியாவில் இன்றைக்கும் எடுத்து பாருங்க, சொல்லுவாங்க அக்பருடைய காலம் தான் சிறந்த காலம். ஆனா அல்லாஹ்வுக்கு நன்றியா நடக்கல ஜலாலுத்தீன் அக்பர். என்ன செய்தார்னா ஜலாலுத்தீன் அக்பர் ஹிந்து பெண்கள் எல்லாம் கல்யாணம் முடிக்க தொடங்கினார். ஆட்சியை பாதுகாக்கணும். ஏன்னா இஸ்லாத்துல முடியாது, உலமாக்கள் உடல் அந்த காலத்துல. ஹிந்து பெண்கள் எல்லாம் கல்யாணம் முடிக்க தொடங்கினார். இன்னும் கொஞ்சம் முத்தி சொன்னாரு, தீனே இலாஹி என்ற ஒரு மார்க்கத்தை தொடங்க போறேன். புதிய ஒரு மாதத்தை தொடங்கினார் அக்பர். எப்படி நன்றி கெட்ட தனம் அல்லாஹ்க்கு. அதனுடைய பேர் தீனே இலாஹி. லா இலாஹ இல்லல்லாஹ் அக்பர் கலீஃபத்து ரசூலில்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ் எடுத்துட்டார். மனிதனுக்கு அல்லாஹ் ஒன்றை கொடுக்கும் பொழுது நன்றியா வாழணுமா இல்லையா? அல்லாஹ் கொடுத்திருந்தான். டில்லிக்கு பங்களாதேஷ்ல இருந்து ரோட் வரும், டில்லி ஒரு ரோட். மற்ற ரோட் வரும் எங்க? கல்கத்தால இருந்து ஒரு ரோட், ஒரு ரோட் வரும் பாகிஸ்தான்ல இருந்து. இப்படி எல்லாம் இவ்வளோ முஸ்லீம்களுடைய வசதி. அக்பர் தன்னுடைய காலத்தை அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்ட ஒரு காலமாக ஆக்கினார். கண்ணியமிக்க சகோதரர்கள், இந்த காலத்தில் தான் உலமாக்கள் எழும்பி நின்றார், சொன்னார், இப்படி செய்யாத, போயிடும், முஸ்லீம்களை விட்டு போயிடும், எல்லாம் செய்யாத. அக்பர் சொல்லு கேட்கல. அக்பருடைய மகன் தான் ஜஹாங்கீர். அக்பருடைய மகன் தான் யாரு? ஜஹாங்கீர். ஜஹாங்கீர் உலகம் என்ன மகனுக்கு கிடைக்கும். ஜஹாங்கீருடைய அடுத்தால் தான் ஷாஜஹான். எல்லாம் கேள்விப்பட்ட பேர் அறிக்கும் உங்களுக்கு. அல்லாஹ் எப்படி கொடுத்தான் ஷாஜஹானுக்கு? தாஜ்மஹாலை கட்டினது யார்? ஷாஜஹான். தாஜ்மஹால் வெள்ளக்கல்லால இருபது வருஷம் இருபதினாயிரம் பாஸ்மார், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், முழு உலகத்துடைய மாணிக்க கல்லால கட்டினது ஷாஜஹான். ஷாஜஹான் பட்டு உடுத்துருவார், நன்றி கெட்டவன். பட்டு உடுத்துட்டு ஜும்மாக்கு வரார். ஜாமி மஸ்ஜிதுல, டில்லி ஜாமி மஸ்ஜிதுல இமாம் அஹ்மத் ஜோன்பூர் முல்லா ஜீவன் குத்துபா ஓதிட்டு இருக்கிறார். இவ்வளவு பெரிய ஆட்சி காலத்தையும் நீடிக்க வச்ச உலமாக்கல் அவர். இது நல்லா கவனத்துல இருக்கும். ஏன் உலமாக்கல் அந்த காலத்துல பாவத்தை பார்த்துட்டு இருக்க மாட்டார். இவர் பட்டு உடுத்துட்டு வந்ததோட ஹுத்துபால சொல்லிட்டார், பட்டு உடுக்கிற ஹராமன், பட்டு உடுக்கிற ஹராம் தானே, நீ அரசன் உடுத்தாலும் என்ன, சாதாரண மனிதன் உடுத்தாலும் என்ன. உடனே அவர் குத்துபாவை கேட்க இல்லை. குத்துபா முடிஞ்சதோட சாப்பிடக்குள்ள சொல்லிட்டாங்க, உங்களுக்கு குத்துபா இன்றைக்கு உங்களுக்கு தான் ஹசரத் ஓதின்னு பட்டை பத்தி பிடிச்சிட்டு வா ஹசரத்தை முல்லா ஜீவனு.
உடனே ஷாஜஹானுடைய மகன்தான் ஔரங்கசீப். ஔரங்கசீப் ஓடி போறார். ஏண்டா முல்லா ஜீவனுடைய மாணவன் இவர், வாப்பா உங்களை பிடிக்கிறதுக்கு ஆள் அனுப்பியிருக்கிறார், ஹசரத் ஒளிச்சிருக்கு. அஹ்மத் ஜோன்பூரி முல்லா ஜீவன் சொன்னார், ஒண்ட வாப்பாட படை வருதா, எந்த படையை கூப்பிடுற, எடு முசல்லா, தக்பீரை கட்டி தொழுதுட்டார். உடனே ஔரங்கசீப் போய் சொன்னார், வாப்பா கிட்டத்துல வாப்பா அவர் ஹசரத் தொலை தொடங்கிட்டாரு. உடனே வெறுங்காலோட ஓடி வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க மன்னன் ஷாஜஹான். அல்லாஹ் கொடுத்தது ஷாஜஹானுக்கு சகோதரர்களே சாதாரண செல்வம் இல்லை, இது முஸ்லிம்களுடைய செல்வம் இல்லையா? தாஜ்மஹால், தாஜ்மஹால் போனவங்களுக்கு தெரியும். பதினான்காம் பௌர்ணமி நிலவு இருக்குதே, பதினான்காம் நாள் பௌர்ணமி நிலவுல தாஜ்மஹாலுடைய ஒவ்வொரு கல்லிலையும் சந்திரன் விளங்கும். எப்படி கட்டிருக்கோம்? தாஜ்மஹால் வாசல்ல போய் நின்றா சூரத்துர் ரஹ்மான் எழுதிரி, கல்லுல வெட்டி வச்சிருக்க குர்ஆன். ஒரு சின்ன ஒரு சத்தம் போட்டீங்கன்னா சரி, தாஜ்மஹால் போய் முகோன்னு சத்தம். ரெண்டு ரெண்டு கபருக்கு தான் கட்டினவர், அவரையும் மனைவியையும் அடக்கிறதுக்கு அல்லாஹ் கொடுத்தார். முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் கொடுக்காம விடல சகோதரர்களே. ஷாஜஹான் வாழ்ந்த வாழ்க்கை. இப்ப ஷாஜஹானுக்கு நாலு பிள்ளைகள், அதுல மூணாவது பிள்ளை தான் ஔரங்கசீப். ஔரங்கசீப் பார்த்தாரு, போற போக்கு வேற, இப்படி போனா அல்லாஹ் பறிச்சிருவான் எல்லாத்தையும். முதல் முதலா செஞ்ச வேலை ஷாஜஹான் ஔரங்கசீப் வாப்பாவை கைது செஞ்சு தாஜ்மஹாலை கட்டினாரே, இவரை கைது செஞ்சு சிறையில வச்சார், ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சு தாஜ்மஹால் விளங்குற மாதிரி அரண்மனை ஒன்று கட்டினார். செங்கோட்டை இருக்குது ஆக்ரால், அஹ்மதாபாத்ல பார்த்துட்டீங்க நீங்க. ஔரங்கசீப் சகோதரர்களே கிட்டத்தட்ட நாற்பது சொச்சம் ஆண்டு ஒரு நன்றி உள்ளவரா மாறுறார் இப்ப இவர் அல்லாஹ். ஔரங்கசீபுடைய மற்ற பேர் தான் ஆலம்கீர், ஃபதாவா ஆலம்கீர். ஔரங்கசீப் டில்லியிலிருந்து தக்கனுக்கு போறார். ஔரங்கசீப் அரசாங்க சொத்து எல்லாத்தையும் கொடுத்துட்டார், முஸ்லிம்களுடைய சொத்து இது. ஔரங்கசீப் செஞ்சது என்ன தெரியுமா? தொழில், குர்ஆன கையால் எழுதுற, எழுதி வித்து அதனுடைய காசை வச்சு தான் சாப்பிடுறது. ஔரங்கசீப் முசல்லா செய்யற ஔரங்கசீப் தொழில், அரசர். முகலாய மன்னர்கள்ல இவ்வளவு பேர் தான் பிரபல்யம். முதலாவது பாபர், இரண்டாவது பாபர் ரஹ்மான் ஹுமாயூன், மூன்றாவது ஹுமாயூனுடைய மகன் ஜலாலுத்தீன் அக்பர், ஜலாலுத்தீன் அக்பருடைய மகன் ஜஹாங்கீர், அதற்கு பிறகு வந்தவர் ஷாஜஹான், ஷாஜஹானுடைய மகன் தான் ஔரங்கசீப். முழு ஹிந்துஸ்தான் முஸ்லீம்களுடையது. என்ன நடந்துச்சு? இப்ப என்ன நடக்குது சகோதரர்? அல்லாஹ் என்ன செஞ்ச? நாங்க யார்? எங்களோட மூதாதையர்கள் யார்? இவ்வாறு நீங்க போய் செங்கோட்டையை பார்த்தீங்கன்னா, டெல்லியுடைய செங்கோட்டை உதாரணமா உங்களுக்கு கண்ணால கண்ணீர் வரும்.
கடைசி முஸ்லீம்களுடைய முகலாய மன்னர் பிடிச்சிட்டாங்க, கைது செஞ்சிட்டாங்க. செஞ்சா ஃபஜ்ருடைய நேரம் சாப்பாடு வருது இவருக்கு, மன்னருக்கு சாப்பாடு வருது ஜெயிலுக்கு. சந்தோஷத்துல சாப்பாட்டை திறந்தா அவரை நாலு பிள்ளைகளுடைய தலையும் இருக்கு பிளேட்ல, நாலு பிள்ளைகளுடைய தலையும் பிளேட்ல இருக்கு. அன்றைக்கு தான் அவரை வாப்பாவை அப்பாவை நினைச்சார். நாங்க நன்றியா நடக்கலையே அல்லாஹ்க்கு. டில்லியில போனீங்கன்னா ஹுமாயூண்ட கழுத செத்தத்துக்கு பில்டிங் இருக்கு. உங்களோட கழுத நாய் செத்தா பில்டிங் கட்டுறதா? எவ்வளவு முஸ்லீம்களுடைய சொத்துகள். ஜாமி மஸ்ஜிதுக்கு போனீங்கன்னா டெல்லியுடைய ஜாமி மஸ்ஜிதை பாத்தீங்கன்னா அழுவீங்க நீங்க. ஜாமி மஸ்ஜிதுடைய வுது எடுக்கிற இடம் இருக்குது, ஹவுத், அதுல மட்டும் ஐயாயிரம் பத்தாயிரம் ஆடு வளர்ப்பாங்க, ஆடு விற்பாங்க. ஜாமி மஸ்ஜித் டில்லியுடைய டில்லியுடைய ஜாமி மஸ்ஜித், டில்லியுடைய செங்கோட்டை, டில்லியில குதுப் மினார் இருக்குது. குதுப் மினார் முழு குர்ஆனும் எழுதப்பட்ட மினாரா எப்படி இருக்கு முஸ்லிம்களுடைய காலம். தாஜ்மஹல், தாஜ்மஹல்ல ஆக்ராவுல செங்கோட்டை, லாகூர்ல ஒரு பள்ளி கட்டினார் ஔரங்கசீப், ஷாஹி மஸ்ஜித், சிவப்பு கலர் பள்ளி. கண்ணியமிக்க சகோதரர், அல்லாஹ் கொடுத்தார். ஆனா அந்த தன்மை இல்லாம போயிடுச்சு, நன்றி உள்ள தன்மை இல்லாம போயிடுச்சு. அதான் அல்லாஹ் சொல்லிட்டார், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனிதன் ரப்புக்கு நன்றி கெட்டவன். அல்லாஹ் என்ன செஞ்சான் இப்ப? இப்ப அல்லாஹ் எல்லாத்தையும் புடுங்கிட்டான் முஸ்லிம்கள்ட்ட. ஆட்சி எடுத்துட்டான் அல்லாஹ், அதிகாரத்தை எடுத்துட்டான் அல்லாஹ். எந்த அளவுக்குண்டா பணியை வச்சுட்டான் அல்லாஹ், பணியை வச்சுட்டான், சுஜூத் செய்ய வச்சுட்டான் முஸ்லீம்கள் அல்லாஹ். அன்றைக்கு அக்பருடைய காலத்துல அக்பர காஃபிர் என்ற ஒரு ஆலிம் சொல்லிட்டார், அஹ்மத் சர்ஹந்தி. அக்பர் காஃபிர் தெளிவா சொல்லிட்டார். ஏன்டா தீன இலாஹிய தொடங்கிட்டான் அக்பர், புதிய ஒரு மதம். உடனே அஹ்மத் சர்ஹந்தியை கைது செய்து கொண்டு வரான், கொண்டு வா, ஆளை கொண்டு வா. அக்பர் முன்னால வச்சு சொன்னான், சுஜூத் செய்ய எனக்கு. அவர் சொன்னாரு, உனக்கு சுஜூத் செய்ய நான் பிறந்திருக்கிறேன், நான் அல்லாஹ்க்கு மட்டும் தான் சுஜூத் செய்வேன் அஹ்மத் சர்ஹந்தி. உடனே சொன்னான் அக்பர், கழுத்தை வெட்டி வந்த, கழுத்தை வெட்டி வாள் எடுக்க போல மந்திரி ஓடி வந்து சொன்னான் அக்பர் இடத்துல, அக்பர் அஹ்மத் சர்ஹந்தியுடைய கழுத்தை வெட்டினா என்றா அவனோட ஆட்சி போயிடும், அவனோட ஆட்சி போயிடும். ஏன் இவ்வளவு பெரிய ஆலிம் இவர், இவர துவா மட்டும் போதும் உங்களோட பரம்பரை நாசமா போறது. உடனே நித்தாட சொல்லிட்டார். ஜஹாங்கீர் அனுப்பினான் அக்பர், போ அஹ்மத் சர்ஹந்தியோட ஊருக்கு போய் பாரு, எனக்கு இடம் இருக்குதா, அஹ்மத் சர்ஹந்திக்கு இடம் இருக்குதா? அங்க போய் பார்த்தா இடம் இல்லை. அன்றுதான் ஜஹாங்கீர் ஒரு கனவு காண்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து சொன்னாங்க, ஜஹாங்கீர் நீ உண்ட வாப்பாவெல்லாம் கியாமத்துல வந்தா என் ஷஃபாத் எப்படி அடைய போறீ?
எப்படி அடைய போறீங்க ஷஃபாத்? சுஜூத் செய்ய விரும்பல. இன்றைக்கு அல்லாஹ் எப்படி ஆக்கிட்டான் சகோதரர்களே, முஸ்லீம்கள், முஸ்லிம் தலைவர்கள் அல்லாஹ் எப்படி ஆக்கிட்டான் பாருங்க. இன்றைக்கு சுஜூது செய்யணுமா? உனக்கு என்ன செய்யணும்? உனக்கு என்ன செய்யணும்? நாங்க செய்யறோம். எப்படி கோழைத்தனத்தை அல்லாஹ் தந்துட்டான். இது எங்கட காலத்துல நாங்க பார்க்கக்கூட, எங்கட மூதாதையர்கள் இதை ஒரு நாளும் ஜீரணிக்க மாட்டாங்க. இதை பார்த்திருந்தா இப்படி எல்லாம் ஆயிட்டீங்களா நீங்க, எங்கட பிள்ளைகள், எங்கட பேர பிள்ளைகள். இதுக்கு ஒரே ஒரு காரணம் சகோதரர்களே, நன்றி கெட்டத்தனம். நாங்க இந்த தவறை செஞ்சிடக்கூடாது. எங்கட மூதாதையர்கள் செய்த தவற நாங்க செஞ்சு செய்து விடக்கூடாது. ஒரு நாள் என்ன தவறு செஞ்சாங்க? இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். நன்றி கெட்டவங்களா வாழ்ந்துட்டாங்க. அல்லாஹ் செல்வத்தை தரும் பொழுதோ ஜக்காத்தை கொடுங்க, சதக்காவை கொடுங்க, ஹதியாவை தேவையில்லாத செலவழிக்காது. தேவையில்லாத பூனைக்கும் நாய்க்கும் கழுதைக்கும் குரங்குக்கும் செலவழிக்க போயிடாதீங்க. அல்லாஹ் சோதிப்பான் இன்ஷா அல்லாஹ். சோதிச்சா தப்ப மாட்டான், சோதித்தா தப்ப மாட்டான். இந்தியால அன்றைக்கு அக்பர் அவன் எங்க வாழ்ந்தான்? அக்பர். ஓரங்கசீபா அவன் யார்? ஓரங்கசீப் கேட்கிறாங்க இந்தியா காலட்ட கேளு. ஆண்டவங்க. இது இந்தியா மட்டுமல்ல, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் பிரிச்சு கொடுக்கல அந்த இந்த அந்த நேரம் இந்துஸ்தான். அது பிறகுதானே இந்தியாவை பிரிட்டிஷ் வந்து பிடிச்சது. பிரிட்டிஷ் பிடிச்சதுக்கு பிறகுதானே இந்தியா பாகிஸ்தானை பிரிச்சது ரெண்டா. இந்தியா பாகிஸ்தானை பிரிக்கும் போது திட்டம் போலே பிரிச்சாங்க. எப்படி? பங்களாதேஷ் அங்கிட்டு கொடுத்தாங்க பாகிஸ்தானுக்கு. ஏண்டா திரும்ப பங்களாதேஷ பிரிக்கிறது? இடையில ஒரு ஊரை வச்சிருந்தாங்க, உலகம் முடிவு வரை சண்டை பிடிக்கணும் என்கிறதுக்கு அழகான ஊர் முஸ்லீம்களுடைய காஷ்மீர். காஷ்மீருடைய பிரச்சனை உலகம் முடியும் வரை இருக்கணும்ன்றதுக்கு வச்சுட்டாங்க அந்த துண்டு அப்படி நடுவில். கண்ணியமிக்க சகோதரர்களே, எப்படியோ வாழ்ந்த நாங்க எப்படி நீங்க உதாரணமா யோசிச்சு பாருங்க, கனடால வந்து உங்களோட பிள்ளைகள் எல்லாம் பெரிய பெரிய ஆக்கள் ஆகி ஆ நல்லா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ். ஒரு காலத்துல உங்களோட மகன் உங்களை திரத்தி விட்டு, உங்களோட மகன் ஊட்ட விட்டு உங்களை திரத்தி, நீங்க வயசாளி ஆகி எண்பது வயசாகி ஒரு எல்டர்ஸ் ஹோம்ல போய் இருந்து அங்கதார சோறையும் பருப்பையும் திங்க கொள்ளதான் உங்களுக்கு ஞானம் பிறக்கும். ஏண்டா என் மகனை கனடாவுக்கு கூட்டிட்டு வந்தேன் பிறக்குமா இல்லையா? கண்ணியமிக்க சகோதரர்களே, நன்றியோட வாழுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கைவிட மாட்டான். நன்றி குறைய குறைய முதல் அல்லாஹ்க்கு நன்றி, இரண்டாவது அடியார்களுக்கு நன்றி. நம்மளோட பெற்ற தாய் தந்தைக்கு நன்றியா வாழும், மனைவிக்கு நன்றியா வாழும், நண்பர்களுக்கு நன்றியா வாழும். எங்களுக்கு உதவி செய்தார்களே அவங்கள ஒரு நாளும் மறக்க கூடாது. உதவி செய்யறவங்களை மறக்கிறது நல்ல பழக்கம் இல்லை. யார் யாரெல்லாம் இங்க சுத்தி இருப்பாங்க, உறவுகள், சகோதரர்கள், சகோதரிகள், நன்றியோட வாழும். நான் கனடால தான், நான் கனடால தான் என் புள்ள அம்மாவோட பேசலாண்டா, என் பிள்ளைக்கு உம்மா உங்களோட லாங்குவேஜ் என்ன மகனுக்கு not understand, உங்களோட பாசையெல்லாம் என் பிள்ளைக்கு விளங்காது. எவ்வளவு நன்றி கெட்ட தானோ. ஏ அம்மாவோட பேச இல்லாத உங்களோட பிள்ளை.
அந்த தமிழை படிச்சு கொடுத்தா என்ன? உடம்பா வயசாளி தான், கொஞ்சம் படிச்சு கொடுங்க, பேசட்டும் அன்புல. என்ன பிள்ளை என்பது இன்பம், பேர பிள்ளை என்பது பேரின்பம். கண்ணியமிக்க சகோதரர்களே, அதனால தான் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லிட்டார், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனித சமூகம் நன்றி கெட்ட சமூகம். வ இன்னஹு அலா ذلك லஷஹீத். அதற்கு மனிதனே சாட்சிதான். வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். அதிகமா பணத்தை விரும்புறாய், பணத்தை விரும்புறதால நன்றி கெட்ட தனம் வாரு. மனுஷன் விளங்குறது இல்லை, பணம் மட்டும்தான். பணம் மட்டும் என்ன செய்ய போறீங்க? கபர்ல கொண்டு வைக்க போறீங்களா? தலை கீழே காசை எவ்வளவு பேர் போயிட்டாங்க, லொக்கர்ல சல்லி இருக்கீங்க, எவ்வளவு லொக்கர்ல கோடிக்கணக்கு இருக்குது, ஆள் கண்ணை பொத்தியாச்சு, யார் எடுக்கிற? எடுக்கவே மேல ஒருத்தர், மனைவி கூட எடுக்கல காசை. அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யஅலமு இதா புஅஸிர மா ஃபில் குபூர். ஒரு நாள் வரும், உங்களை நான் கபர்ல எழுப்பாட்டி வைப்பேன். கபருக்குள்ள தூங்குற இல்லையே, கபருக்கு இப்ப எங்கட மூதாதையர்கள் எல்லாம் தூங்கிட்டா இருக்காங்க, அல்லாஹ் எழுப்பாட்டி வைப்பான். வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர். உங்களோட நெஞ்சில உள்ளத்தை எடுத்து பார்ப்போம், என்ன இருக்குது அதுல? நன்றி உள்ள குணம் இருக்குதா? ஈமான் இருக்குதா? தக்வா இருக்குதா? வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர் இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமஇதில் லகபீர். அல்லாஹ் எல்லாத்தையும் அறிந்தவன். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, எதிர்காலத்தில் எங்களோட பிள்ளைகள் இருக்குது, எங்களோட மனைவி இருக்குது, எங்களோட ஜெனரேஷன் இருக்குது. தூர நோக்கத்தோட உலகத்துல வாழணும். சகோதரர்களே, மூதாதையர்கள் செய்தது போல நாங்கள் செய்து விடக்கூடாத. ஒரு நாள் நன்றியோட வாழுவோம். அல்லாஹ் எங்களை தலை நிமிர வைப்பான், அல்லாஹ் உயர்த்துவான். இந்த நன்றி உள்ள குணம் நபி அவங்க சொன்னாங்க, மல்லம் யஷ்குரில்லா மல்லம் யஷ்குரின்னாஸ், யார் மக்களுக்கு நன்றி செய்யவில்லையோ அவன் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த மாட்டான். அவன் அல்லாஹ்க்கு என்ன செய்ய மாட்டான்? நன்றி செலுத்த மாட்டான். அதனால சகோதரர்களே, நன்றி உள்ள குணத்தை உருவாக்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் துன்யா ஆக்ராவுடைய அனைத்து ஹைராத்துகளையும் நசீபாக்குவானாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. எங்களுடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவாயாக. யா அல்லாஹ், கஷ்டங்களை பிரச்சனைகள் எல்லாம் போக்கி வைப்பாயாக. துன்யாவுடைய ஆக்ராவுடைய நலவுகளை தருவாயாக. ஷிஃபாவை நசீபாக்குவாயாக. உள்ளத்தில் அமைதியை தருவாயாக. நமது முன்னோர்கள் சஹாபாக்களுக்கு எப்படியெல்லாம் நீ கொடுத்தாயோ அதே போன்று எங்களுக்கும் தருவாயாக. எங்களுடைய செல்வங்களில் பரக்கத் செய்வாயாக, பிள்ளைகளில் பரக்கத் செய்வாயாக, குடும்பங்களில் பரக்கத் செய்வாயாக. நன்றி உடையவர்களாக வாழும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்து.